ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Wings of Joseph சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, சென்னை ஆவடியிலிருந்து பட்டாபிராம் செல்லும் வழியில் சேக்காடு என்று சொல்லப்படுகிற இடத்தில் உள்ள ஒரு அண்டர் கிரவுண்ட் பிரிட்ஜில் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
லைவ்லாம் ஒரு மணி நேரம் போடணும்.
சாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லைவெல்லாம் ஒரு மணி நேரம் போடணுமே அப்படின்றாங்க. ஆக்சுவலி இது வந்து அதுக்காக நான் Live போடல. இங்கே வந்து தண்ணி வந்து இப்போ லெவல் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். 2 அதாவது 2 அடி தூரத்தில் தண்ணி இருக்கு உள்ள, அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஓ, அதுக்குன்னு
2 ஃபீட் 2 ஃபீட் தூரத்தில் தண்ணி நிற்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அதுக்குன்னே போட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், தண்ணி இவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் இது வந்து போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2 அடி தூரத்துக்கு தண்ணி இருக்குது. அதுவும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, மேலே வந்து அந்த சம்ப் பண்ணி சர்ஃப் பண்ணி அதை இழுத்து மேலே திருப்பி தண்ணி மேலேருந்து அண்டர் கிரவுண்ட்லேருந்து எடுத்து மேலே விட்டுட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி நேற்று வந்திருந்தால் இன்னும் நிறையா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறையா நேற்று மழை பெஞ்சுது. ஸோ ஆவடி பகுதியிலலாம் நல்ல மழை. ஸோ அது நிமித்தம் இங்கே வந்து ஃபுல்லாகவே தண்ணி இருந்திருக்கும். ஸோ அதனுடைய விளைவாட்டு இங்கே எல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நேற்று எதுவும் பண்ணியிருக்க முடியாது, இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகே, தண்ணி இருக்கிறத பாருங்கள். ஆக்சுவலி லாஸ்ட் டைம் வந்து ஒரு புயல் வந்துச்சு இல்லையா, இப்போ சமீபத்தில். ஆமாம் ஆமாம், ஜாமு ஏதோ ஜாமு ஜூஸ் எல்லாம் போன சொன்னாங்களே, அப்போல்லாம் வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட 7 ஃபீட்டு 8 ஃபீட் வரைக்கும் தண்ணி இருந்தது. அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி இருந்துச்சு. ஆனால் இப்போ தண்ணி இல்லை, இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நான் நினச்சி வந்தது வேறு மாதிரி இருந்தது நினச்சேன். அப்போது நல்லா அந்த லாங் டிஸ்டன்ஸ் வரைக்கும் அந்த மேலே ஒரு கோடு இருக்கு இல்லையா, அவ்வளோ தூரத்துக்கு நான் வந்து மழை தண்ணி வந்து லாஸ்ட் டைம் இருந்துச்சு. ஸோ அது மாதிரி தான் இந்த வாட்டியும் இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, இந்த வாட்டி அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ஸோ அங்கே சர்ஃப் பண்ணி இழுக்கிறதுனால ஓரளவுக்கு இங்கே க்ளீனாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஈரம் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இந்த ஈரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஈரம் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி இருந்திருக்குது. ஆனால் வந்து இப்போ வந்து தண்ணி கம்மியாக இருக்குது. ஸோ அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க நீங்கள். 40 பேர் பார்க்குறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. சூர்யா விலாக்ஸ் வந்து ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் சூர்யா விலாக்ஸ். பூர்ணிமா சின்ஹா அவங்க ஹாய் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கும் எங்களுடைய ஹாய் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சேனலுக்கு வந்து இந்த லைவில் பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சூர்யா விலாக்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க, வேர் is the பிளேஸ்ன்னு கேட்டிருக்கீங்க. இது வந்து சென்னை ஆவடியிலிருந்து பட்டாபிராம் திருவள்ளூர் செல்லும் சாலையில் உள்ள சேக்காடு அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல உள்ள underground railway bridge தான் இது. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆக்சுவலி நேற்று வந்து நல்லா மழை பெஞ்சுது இல்லைங்களா? ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக நல்லா மழை பெஞ்சுது. அதன் காரணமாக இங்கே வந்து நல்லா தண்ணி நிறைஞ்சிருந்தது. இப்போ வந்து அங்கே நீங்கள் இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு கிளிப்பிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அங்கே வந்து என்ன மோட்ரு வச்சு இழுத்து சர்ஃப் பண்ணி தண்ணியை வந்து வெளியில் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து என்ன ஒரு ஐடியாவில் கட்டியிருக்காங்க. ஆக்சுவலி இங்கே அண்டர் கிரவுண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வெளியே போகிறதுக்கான வழி இருக்குது. ஆனால் வந்து என்னன்னு தெரில. I don't understand your language. Okay, எனக்கு தமிழில் தான் பேச தெரியும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இது சேக்காடு பட்டாபிராம் ஆவடியிலிருந்து திருநின்றவூர் திருவள்ளூர் போகிற ரூட்டில் உள்ள சேக்காடு அப்படிங்கிற ஒரு இடம், ஸ்தலம் தானே இது. ഇവിടെ வந்து ஒரு அண்டர் கிரவுண்டு ரயில்வே பிரிட்ஜാன ഇത്. ഇന്നലെ മഴ പെയ്യുന്ന സമയത്തിൽ ഇവിടെ ഈ ബ്രിഡ്ജ് ഫുള്ളാக ഇങ്ങനെ വെള്ളം നിറഞ്ഞു പോയി. സോ അതുകൊണ്ട് ഇങ്ങനെ മാറിപ്പോയി സിറ്റുവേഷൻ. പിന്നെ okay, you can tell in English.
What you want?
Okay, where is this place?
This place is in Sekkadu in Chennai, Pattabiram.
Okay, you can understand now. This place is nearby Avadi, means Avadi to Pattabiram. The way of Avadi to Pattabiram. In center place, this place name is Sekkadu. Sekkadu means this place name is Sekkadu. This bridge was built in underground, under the railway track. Okay, did you see?
You.
Why are you showing us? எதுக்காக இதை காட்டுறீங்க? இந்த லெவல் நல்லா இருக்கே, லோ ஆங்கிள் நல்லா இருக்குல்ல சார்? ஓகே. சுவை பரம்பரையா, ஓ சுவை பாரம்பரிய சமையல் அப்படின்றவங்க கேட்டிருக்கிறீங்க, இது எதுக்காக காட்டுறீங்க அப்படின்னு. இதை நாங்கள் காட்டுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த பிரிட்ஜு வந்து இப்போ சமீபத்தில் தான் கட்டி ஓப்பன் பண்ணாங்க. ஒரு 6 months gap இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, இது வந்து மழை பெய்கிற சமயத்தில் இங்கே தண்ணி நிறைஞ்சிருது. அதை வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்றத காட்டுறதுக்காக தான் நான் உங்களுக்கு இதை லைவில் காமிச்சிட்டுருக்கிறேன். மற்றபடி வேறு எந்த ஒரு உள்நோக்கமோ எதுவும் கிடையாது. நாங்கள் போகிற வழியில் வந்து ஒரு பார்த்த ஒரு அண்டர் கிரவுண்டில் உள்ள தண்ணி, அதை வந்து எப்படி வந்து சுத்தமாக க்ளீனாக எடுக்கிறாங்க, சுத்தப்படுத்துகிறாங்க, இந்த இடத்த வந்து போக்குவரத்துக்கு ஏற்ற விதமாக எப்படி மாற்றுறாங்க அப்படின்றத உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இதை காட்டுறமே தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு உள்நோக்கமோ எதுவும் கிடையாது. நாங்கள் போகிற வழியில் பார்த்தோம். ஸோ அதனால் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, அது மட்டும் இல்லை, உங்கள் பகுதியிலையும் வந்து எப்படி இருக்குது மழை பெய்யுது, அந்த நிமித்தமாக உங்கள் ஏரியா எப்படியெல்லாம் வந்து தண்ணி நிறைஞ்சிருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்களும் வீடியோக்கள் வந்து வெளிவிடும்போது மக்களுக்கு வந்து ஓகே இந்த ரூட் வந்து கிளியர் ஆயிடுச்சு, இந்த வழியில் இப்போ போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை அப்படின்றத தெரிஞ்சுப்பாங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து இதை பதிவு பண்ணுறோமே தவிர மற்றபடி யாரையும் குற்றம் சொல்லியோ அப்படியோ அதுக்காக நாங்கள் வந்து இதை பதிவு பண்ணலை அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களை மீண்டும் இன்னொரு இடத்துலேருந்து அடுத்த வீடியோ வழியாக சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் wings of Joseph Bala.
Wings of Joseph Chat.
ஆமாங்க. Okay friends,
Telling water logging under the
he is telling water logging under the bridge due to heavy rain. Okay, thank you 50 cent. நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து ஈஸியாக நீங்கள் இங்கிலீஷில் சொல்லிட்டீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். I can speaking English, but I cannotly speaking in fluency. That was my problem. I can understand and I can talk, but I cannot fluently in speaking in English. That was my problem. Don't worry, I can trying to convey my message. Okay, thank you 50 cents. Thank you.
தானே 50 பேர்.
Sam.